ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது வீட்டில் செல்வம் சேர்வதற்கு, அதாவது பணம் தட்டுப்பாடு இல்லாமல் பெண்களாகிய நம்ம கையில் பணம் வந்து சேர்ந்து இருக்கிறதுக்கு எந்த மாதிரியான தொழில் செய்யலாம், அதுக்கப்புறம் அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணி அந்த பணத்தை வந்து நம்ம சேமித்து வைக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரியா? சரி, அந்த மாதிரி இதில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு ஒரு வீட்டில் வந்து இப்போது குறிப்பாக ரெண்டு பேருமே இப்போது வேலையை வந்து ஏதோ ஒன்று வருமானம் வந்து ஈட்டிடணும். அப்போந்தான் அந்த குடும்பத்தை செலவை வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நம்மளால் சமாளிக்க முடியும். பெண்கள் வந்து இல்லை எனக்கு வீட்டை விட்டு வெளியே போக முடியாது, எனக்கு அந்த பழக்கம்லாம் இல்லை, கொஞ்சம் ஷையாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா வீட்டில் இருந்தே செய்யக்கூடிய தொழில் வந்து பெரும்பாலும் நிறைய தையல் தொழில் இருக்குது. அதே மாதிரி டியூஷன், இந்த ரெண்டு இதுலேயும் நம்ம வந்து ஏதோ ஒன்று ஈடுபடுத்தி, அதாவது வீட்டில் நமக்கு நிறைய வேலை இருக்க தான் செய்யும், ஆனாலும் நம்ம தான் அதுக்கு டைமை ஒதுக்கி இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செஞ்சீங்கன்னா அதிலேருந்து பார்ட் டைமாக நமக்கு வந்து ஒரு வருமானம் வரும். சரியா? இப்போது அந்த பணத்தை வந்து எப்படி நம்ம பாதுகாக்கிறது, அதாவது எப்படி நம்ம சேமித்து வைக்கிறது, அதாவது நம்ம கையில் பணம் வந்தாலும் அது வந்து வீண் விரயம் வந்து ஆகாமல் இருக்கணும். அப்போ எப்படி நம்ம அந்த பணத்தை வந்து சேமித்து வைக்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். அதாவது இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்களாக ச சுயமாக சம்பாதிச்சு ஒரு பணம் ஒரு மாதம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏர்னிங் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், அந்த பணத்தை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் எங்கே வைக்கணும் அப்படின்னு சொன்னால், உங்கள் வீட்டு சமையலறையில் நீங்கள் வந்து வெந்தயமும் டைமண்ட் கற்கண்டும் கண்டிப்பாக இருக்கும். அதை வந்து என்ன பண்ணுங்கள், கரெக்டாக ஒரு எண்ணி அஞ்சு ஏழு வெந்தயம் ஏழு டைமண்ட் கற்கண்டு இவ்வளோ வச்சா போதும். அதை ஒரு கிண்ணத்தில் போட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் தென்மேற்கு திசையில் வந்து வச்சுருங்க. நீங்கள் வாங்குவீங்க பாருங்கள், ஏதோ டியூஷன் ஃபீஸோ இல்லை ஒரு தையல் கூலியோ, அதை வந்து ஃபஸ்ட்டு வாங்கின உடனே என்ன பண்ணுங்கள், எடுத்துக்கொண்டு அதில் வச்சு ஒரு ஒரு நாளைக்காவது அதில் வச்சுருங்க. வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை இல்லை உங்கள் சாமிகிட்ட நீங்கள் வந்து இந்த பணம் நல்ல சேமிப்பு ரெட்டிப்பாகணும், எனக்கு வந்து இந்த பணம் வந்து நல்ல வழிக்கே தான் செலவாகணும் அப்படின்னு நினச்சி கும்பிட்டுட்டு ஒரு நாளைக்கு அந்த இதுலேயே வச்சுருங்க. அதுக்கப்புறம் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் எதில் நார்மலாக உங்கள் பர்ஸில் வைப்பீங்களா, இல்லை நீங்கள் சேமிப்புக்குன்னு ஒரு இடம் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த இதில் கொண்டு வச்சுருங்க. இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களோட பணம் நிச்சயம் சேரும், பணம் கண்டிப்பாக இரட்டிப்பாகும். அதுக்கப்புறம் அந்த வெந்தயம் டைமண்ட் கற்கண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நாளடைவில் கொண்டு அந்த டைமண்ட் கற்கண்டு கொஞ்சம் தண்ணியாக இதாகி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி ஆயிரும். அப்போது நீங்கள் அதை வந்து எடுத்துக்கொண்டு யாரும் கால்படாத இடத்துல கொண்டு போட்டுட்டிங்கன்னா அதுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை திரும்ப அதை இதை வேறு இது அதில் எடுத்து வச்சு தொடர்ந்து இந்த பரிகாரத்தை பண்ணிக்கிட்டே வாங்க. நிச்சயம் உங்கள் வீட்டில் வந்து செல்வ செழிப்பு உயரும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த வெந்தயத்துக்கும் டைமண்ட் கற்கண்டுக்கும் பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகமாகவே இருக்குது. அதனால் நீங்கள் அதில் வைக்க வைக்கும்போது அந்த பணம் உங்களுக்கு வந்து நிச்சயமாக இரட்டிப்பாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்பிக்கை இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்கள். இதே மாதிரி இன்னும் வேறு சில டிப்ஸுக்கு நம்ம சேனல் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.